madhatv நேயர்களுக்கு எனது வாழ்த்துக்களும் ஜெபங்களும். திறமைகள் மனிதனை மனிதனாக்காது, மாறாக குணங்கள் மனிதனை புனிதனாக்கும். donbosco donbosco என்ன எல்லா ஃபாதரும் சொல்றீங்களே ஃபாதர், donbosco என்ன அப்படி வித்தியாசமாக செய்தார் என்ற யதார்த்தமான எங்கள் இல்ல மாணவன் கேள்விக்கு அவனுடைய கேள்வி என்னை தொன்போஸ்கோனுடைய ஆன்மீகத்தை ஆழமாக உணர தூண்டியது. ஆலயத்திலே குருக்களின் வாழ்க்கை என்ற வரைமுறை பதினெட்டாம் நூற்றாண்டிலே இருந்தது. ஆனால் ஆலயத்தையும் தாண்டி குருக்களின் ஆன்மீக வாழ்வும் அழைப்பும் இருக்கிறது என்று கண்டுபிடித்தவர் donbosco. திருப்பலி நிறைவேற்றுவது, ஜெபமாலை சொல்வது, திருவிவிலியம் படிப்பது என்று இருந்து விடாமல் வீதிகளிலே இருக்கும் கேட்பாரற்று கரடுமுரடான கண்டுகொள்ளாத இளையோர்களை donbosco தேடிச் சென்றது அக்காலகட்டத்திலே மிகப்பெரிய ஆன்மீக புரட்சியை உருவாக்கியது. தியான வாழ்வே குருக்களின் ஆன்மீகம், அதுவே அடையாளம் என்று அக்காலகட்டத்திலே வரையறுக்கப்பட்டது. ஆனால் தியான வாழ்வின் நிறைவு செயலாக்கம், அது ஒரு தேடல் என்ற புதிய அணுகுமுறையும் புதிய அடையாளத்தையும் donbosco கொண்டு வந்தார். இந்த அடையாளத்தை donbosco அவர் தான் ஒரு குருவானவர் என்றோ அல்லது தான் படித்தவர் என்றோ அல்லது தான் திறமைசாலி என்றோ தன்னை அடையாளப்படுத்தவே இல்லை. மாறாக அந்த வீதிகளிலே வாழும் கேட்பாரற்று அந்த இளையோரோடு தன்னை இணைத்து கொண்டு அந்த அடையாளத்தை தான் தன் அடையாளமாக மாற்றிக்கொண்டார். donbosco யார் என்று கேட்டபொழுது, நான் donbosco, வீதிவார் சிறார்களின் தலைவன் என்று தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார். தன் அடையாளத்தை மறைத்து கொண்டு அந்த வீதிவார் சிறார்களின் இளையோரின் அடையாளத்தை தன் அடையாளமாக மாற்றியதால் தான் அந்த இளையோர்கள் தொன்போஸ்கோவை அடையாளப்படுத்தினார்கள். தொன்போஸ்கோவில் ஆண்டவர் இயேசுவை கண்டு கொண்டார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த இளையோர்கள் தங்களையே அடையாளப்படுத்தியும் கொண்டார்கள். வலுவற்றவர்களை கிறிஸ்துவுக்குள் கொண்டு வர வலுவற்றவருக்கு நான் வலுவற்றவர் ஆனேன், எப்படியாவது ஒரு சிலரை மீட்கும்படியாக நான் எல்லோருக்கும் எல்லாமும் ஆனேன் என்ற மிகப்பெரிய இறை வார்த்தை donbosco வாழ்விலே நிறைவேறியது. பெரும்பாலாக இந்த இளையோர்கள் தங்கள் வயதிலே குழுக்களிலும் கூட்டத்திலும் கூச்சலிட்டு சத்தமாக மகிழ்ச்சியாகத்தான் தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டிருப்பார்கள். இதைத்தான் திருவிவிலியம் சொல்கிறது. பிரியமானவர்களே, நாம் யாரையாவது அடையாளப்படுத்த வேண்டுமென்றால் அல்லது நாம் அன்பு வழக்கில் கொண்டு வர வேண்டுமென்றால் நாம் நமது திறமையோ படிப்பையோ செயலையோ அடையாளப்படுத்தாமல் நாம் அவர்களை அடையாளப்படுத்தும் போது அவர்கள் நம்மிலே இணைவார்கள், நம் அன்பை கண்டுகொள்வார்கள். அது மட்டுமல்ல, ஆண்டவர் இயேசுவையும் நம்மிலே காண்பார்கள். நன்றி.